Tiruvallur மாவட்டம் பொன்னேரி அருகே சமையல் செய்து கொண்டிருந்த போது சிலிண்டர் வெடித்த விபத்தில் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் தமிழன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் தமிழன், விவரங்கள் என்ன?
குறிப்பாக பார்க்கலாம் பத்மநாதன், பொன்னேரி அருகே சமையல் செய்து கொண்டிருந்த பொழுது நாலு பேருக்கு விபத்து காரணமாக அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக இது எந்த பகுதி என்று பார்த்தால் பத்மநாதன், திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த உப்பரபாளையம் பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளி மணி தேவி தம்பதியர். கணவன் கூலி தொழில் செய்து வந்த நிலையில் மனைவி டைலரிங் கடையில் வேலை செய்து வந்து வருகிறார். குறிப்பாக பார்க்கலாம், கணவன் மனைவி இருவரும் தனியாக வசித்து வரும் நிலையில் இன்று காலை வழக்கம் போல தேவி சமையல் பணிகளை மேற்கொண்ட பொழுது எதிர்பாராத விதமாக சிலிண்டரில் இருந்து எரிவாயு கசிந்து திடீரென சிலிண்டர் விபத்து வெடித்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் வீடு இடிந்து நொறுங்கியதில் நிலையில் கணவன் மனைவி இருவரும் படுகாயம் அடைந்துள்ளனர். பொதுமக்கள் உடனடியாக உடனடியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். உடனடியாக பொன்னேரி தீயணைப்பு வீரர்கள், அதே போல பார்க்கலாம் காவல்துறையினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சிலிண்டர் வெடித்த நிலையில் அக்கம் பக்கத்தில் இருந்த வீடுகளிலும் அதிர்வு ஏற்பட்டு ஜன்னல் கண்ணாடிகளும் உடைந்து நொறுங்கிய உள்ளது. அந்த காட்சிகளை தற்போது நீங்க தொலைக்காட்சி வாயிலாக பார்த்து கொண்டு வருகிறீர்கள். இதில் பக்கத்து வீட்டில் வசிக்கும் அந்த தாய் அனிதா, மகன் யாஷ்வந்த் ஆகிய இருவரும் மீது கட்டிட இடுப்பாடிகள் சிதறி முகத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது. அவர்களை சிகிச்சைக்காக எண்பது சதவீதம் தீக்காயம் அடைந்த நிலையில் தேவி நாற்பது சதவீதம் தீக்காயம் அடைந்து கணவன் மனைவி இருவரும் குறிப்பாக பார்க்கலாம் மொத்தம் நான்கு பேரும் பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு முதல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தீயணைப்பு வீரர்கள் முதற்கட்ட விசாரணையில் அதே போல வந்து வெடித்த சிலிண்டரின் பக்கம் கண்டறியதால் சிலிண்டரில் இருந்து எரிவாயு கசிந்து வீடு முழுவதும் பரவி அது குறித்து அறியாமல் சமையல் செய்யும் போது தீப்பற்றி இரு இருக்கலாம் என்று சந்தேகத்தில் தீயணைப்பு வீரர்கள் கூறியுள்ளனர். அதே போல பார்க்கலாம், வெடித்த போது மிகப்பெரிய வெடி வெடித்தது போல சத்தம் கேட்டதாக அக்கம் பக்கம் அதிர்ச்சி அடைந்து அலறி ஓடிய அந்த ஓடினார்கள் என்று அந்த அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் கூறுகிறார்கள். உடனடியாக அந்த பகுதி பெரும் பரபரப்பையும் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பத்மநாதன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி தமிழன்.